சீமான் தன்னோட 40 வேட்பாளர்களையும் நேற்று ஒரே மேடையில் வச்சு அறிமுகப்படுத்தினாரு. அதை நீங்க பார்த்தீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் பார்த்தேன். அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சி, பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருந்தது. அண்ணன் நடுவாண்ட நின்றுக்கிட்டாரு, இந்த பக்கம் 20 பேர், இந்த பக்கம் 20 பேர். அண்ணன் நடுவாண்ட நின்றுக்கிட்டு சூத்திரத்தை சொல்ல சொல்ல சைடில் உக்காந்துருக்கிற வேட்பாளர்கள்லாம் அதை கிண்டுனாங்க பாருங்க. அதையெல்லாம் பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாது. அதுலயும் ஒவ்வொரு வேட்பாளரோட பேரை சொல்றதுக்கு முன்னாடியும் அவங்களோட அருமை பெருமைகளை பத்தி அண்ணன் ஒரு 5 நிமிஷம் பேசினாரு பாருங்க. அவ்வளவுதான். அதுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. நாட்டில் இன்னும் உயிரோட இருக்கிற உத்தமர்கள் அத்தனை பேரும் நாம் தமிழர் கட்சியில வேட்பாளராக தான் இருக்கிறான். நாமெல்லாம் உயிரோட இருக்கிறதே வேஸ்ட்டு. ஒன்று உயிரோட இருந்தால் நாம் தமிழர் கட்சியில வேட்பாளர் ஆகிற அளவுக்கு உத்தமனா இருக்கணும், இல்லைன்னா செத்துடணும் அப்படிங்கிற முடிவுக்கு தான் நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர்களை எல்லாம் பார்க்கும்போது நம்மளால வர முடியுது. அந்த அளவுக்கு அத்தனை பேரும் உத்தம புத்திரர்களா இருக்கிறாங்கன்னா பாத்துக்கங்களேன். அண்ணன் ஒவ்வொரு வேட்பாளரோட அருமை பெருமையெல்லாம் சொல்றதை பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா, இந்த அந்த காலத்துல மன்னர்கள்லாம் பப்ளிக்ல வரும்போது அவங்கள சும்மாலாம் சொல்ல மாட்டாங்க. ராஜராஜன் வராரு, ராஜேந்திரன் வராரு, எலிகேசி வராரு, புலிகேசி வராருன்னு சும்மா பொத்தம் பொதுவாலாம் சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொரு மன்னனோட பேருக்கு முன்னாடியும் ஒரு 1.5 அடி நீளத்துக்கு அவரோட பெருமைகளை பத்தி பீத்துற மாதிரி அடைமொழிகள்லாம் இருக்கும். அதை சொல்லி தான் மன்னரை வரவேற்பாங்க. ராஜாதி ராஜ, ராஜ கம்பீர, ராஜ குலோத்துங்க, ராஜ மார்த்தாண்ட, மகாராஜா, மன்னாதி மன்னன் ராஜராஜன் வர்றார், ராஜேந்திரன் வர்றார், புலிகேசி வர்றார், எலிகேசி வர்றார்னு இப்படி சொல்லி தான் வரவேற்பாங்க. அந்த மாதிரி தான் நேற்று அண்ணன் தன்னோட ஒவ்வொரு வேட்பாளரையும் அறிமுகப்படுத்தின அழகு. இந்த இவர் யார் தெரியும்ல, கச்சத்தீவை மீட்க போராடினார்ல இந்த அவரு, அவரோட பெரியப்பார் பேத்தி தான் இந்த அம்மா. இவர் யார் தெரியும்ல, மகாத்மா காந்தியோட மச்சினிச்சியோட பேரன். இந்த இவர் யார் தெரியும்ல, கப்பல் ஓட்டிய தமிழன் வஉசி இருக்கிறார்ல, அவரு கப்பல் வாங்குறதுக்கு கடன் கொடுத்ததே இவரோட பெரியப்பா தான் அப்படின்னு அண்ணன் இஷ்டத்துக்கு அள்ளி விட்டாரு. அதுலயும் வீரப்பன் மகளுக்கு அண்ணன் ஒண்ணு விட்டாரு பாருங்க. அதுக்கு தான் எதுல சிரிக்கிறதுன்னே தெரியல. இவங்க அப்பாரு வனக்காவலரு, நான் இனக்காவலரு. இவங்க அப்பா எப்படியாவது வனத்தை காப்பாத்திரணும்னு துடியா துடிச்சாரு, நான் இந்த இனத்தை எப்படியாவது காப்பாத்திரணும்னு துடியா துடிக்கிறேன். எல்லாரும் ஒண்ணுதான். இந்த அம்மா கடைசியா எங்க வந்து சேரணுமோ அங்கதான் சேர்ந்துருக்குது அப்படின்னு வீரப்பனோட வண்டியில போய் அண்ணன் வாலண்டியரா ஏறினாரு பாருங்க. அவ்வளவுதான், அந்த அம்மாவே டர் ஆயிருச்சே. சரிதான், நல்ல இடத்துல வந்து சிக்கி இருக்கிறோம்டா, ஏர்ல பூட்டின எருமை மாதிரின்னு அந்த அம்மாவே டர்ராய் தான் போயிருக்கான். மொத்தமா சீமானோட இந்த வேட்பாளர் அறிமுகத்தை பார்க்கும்போது அமைதி படையில மணிவண்ணன் சொல்ற ஒரு வசனம் தான் ஞாபகத்துக்கு வருது. சத்யராஜுக்காக ஓட்டு கேட்கும் போது மணிவண்ணன் சொல்லுவாரு, பொது வாழ்வில் ஈடுபட வேண்டும் என்பதற்காகவே தான் நடாத்தி வந்த அல்வா கடையை அனாதை இல்லத்துக்கு எழுதி வைத்து விட்டு அரசியலுக்கு வந்தவர் தம்பி அமாவாசை அப்படிம்பாரு. அண்ணன் சொல்ற கதையும் கிட்ட கிட்ட அப்படிதான் இருந்தது. அண்ணனும் இந்த அமாவாசை மாதிரி ஒரு அம்மாவை அறிமுகப்படுத்தினாப்ல. இந்த அம்மா யார் தெரியும்ல, இந்த அம்மாவும் இந்த அம்மாவோட வீட்டுக்காரரும் துபாயில 3-3 லட்ச ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அந்த 3 லட்ச ரூபா சம்பளத்தை துச்சம்னு தூக்கி எறிஞ்சிட்டு மக்கள் பணி செய்யறதுக்காக நாம் தமிழர் கட்சியில வந்து சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு அமைதிப்பட அம்மாவாசை ரேஞ்சுக்கு அந்த அம்மாவுக்கு பில்டப் கொடுத்தாரு. Right, coming to the point. Seeman நேற்று 40 வேட்பாளர்கள் அறிமுகப்படுத்தினாரு. அதுல 20 ஆண்கள் 20 பெண்கள். ஆனா மேட்ரு அது இல்ல, அந்த 40 பேரும் யாரு, அவங்களோட பேக்ரவுண்ட் என்னங்கிறது தான் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம். அதுல தான் தம்பிகள்லாம் புல்லரிச்சு போய் கிடக்குறானுங்க. ஆறுகசத்துல அன்றாயிரம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. ஏன்னா சீமானோட 40 வேட்பாளர்கள்ல கிட்டத்தட்ட 16 பேர் டாக்டர்கள், 6 பேர் என்ஜினியர்கள், 5 பேர் ப்ரொஃபஸர்கள், 5 பேர் டீச்சர்ஸ், அப்புறம் ஒரு 2-3 பேர் பிசினஸ் பண்றவங்க, இன்னும் 2-3 பேர் சமூக சேவை பண்றவங்க, அப்புறம் வேற வேலை செய்யறவங்க. இதுல முக்கியமா கிட்டத்தட்ட 32 பேர் டாக்டர்ஸ், என்ஜினியர்ஸ், டீச்சர்ஸ். சோ இதை பார்த்து தம்பிகள்லாம் பூரிச்சு போய் கிடக்குறானுங்க. பார்த்தையா எங்க அண்ணன் எந்த மாதிரியான வேட்பாளர்களை செலக்ட் பண்ணியிருக்கிறாருன்னு. வேற எந்த கட்சியில இந்த மாதிரி வேட்பாளர்கள்லாம் இருக்கிறான்? எங்க கட்சியில் இருக்கிற அத்தனை பேரும் படித்தவர்கள், பண்பானவர்கள், திறமையானவர்கள், தகுதியானவர்கள், அமைதியானவர்கள், அன்பானவர்கள். இந்த மாதிரி வேற எந்த கட்சியில கேண்டிடேட் இருக்கிறான் காட்டுங்கடான்னு தம்பிகள்லாம் தூக்கி மேலே போட்டுக்கிட்டு திரியிறானுங்க. சரி, அவனுங்க அப்படியே தூக்கி போட்டுக்கிட்டே திரியட்டும். அண்ணன் கட்சியோட வேட்பாளர்கள்லாம் அன்பானவர்கள், பண்பானவர்கள், படித்தவர்களாவே இருக்கட்டும். அவங்க கிட்ட கேட்கறதுக்கெல்லாம் என்கிட்ட ஒரு 4 கேள்வி இருக்குது. நான் கேட்குற அந்த 4 கேள்வியில் அவங்கெல்லாம் நாண்டுகிட்டு சாகணும், இல்லைன்னா நாக்கு பிடுங்கிட்டு சாகணும். ஆக்சுவலாக இந்த கேள்விகளை சீமான்ட்டையும் கேட்கணும், சீமான் தம்பிகள்ட்டையும் கேட்கணும். சீமான் கட்சியில் வேட்பாளராக வந்து நின்றுட்டு இருக்காங்க பாருங்க இந்த கூமட்டைகள், 40 கூமட்டைகள், அவங்க அத்தனை பேர்த்துக்கிட்டையும் கேட்கணும். நாம கேட்கிற அந்த 4 கேள்வியில அத்தனை பேரும் நாண்டுகிட்டு சாகணும், இல்லைன்னா நாக்க பிடுங்கிட்டு சாகணும். ஃபர்ஸ்ட் தம்பிகள்கிட்ட இருந்தே ஆரம்பிப்போம். ஏன்டா கூமட்டைகளா, உங்க கட்சியோட வேட்பாளர்கள்லாம் படிச்சவங்களா இருக்கிறாங்க, டாக்டர்களா இருக்கிறாங்க, இன்ஜினியர்களா இருக்கிறாங்கன்னா அதுதான்டா திராவிட கட்சிகளோட வெற்றியே. திராவிட கட்சிகளோட ஆட்சியில தான் அவங்க எல்லாம் டாக்டரா இருக்கிறாங்க, இன்ஜினியரா இருக்கிறாங்க, ப்ரொஃபஸரா இருக்கிறாங்க, டீச்சரா இருக்கிறாங்க, ஆடிட்டரா இருக்கிறாங்க, லாயரா இருக்கிறாங்க. அதுதான் திராவிட கட்சிகளோட வெற்றியே. நீங்க எந்த திராவிட கட்சியோட ஆட்சி முறையை குறை சொல்றீங்களோ, எந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை சீரழிச்சிச்சுன்னு சொல்றீங்களோ, அந்த திராவிட கட்சிகளோட ஆட்சியில தான் அவங்க அதெல்லாம் ஆயிருக்கிறாங்க. சாணி அள்ளுறவன் மகன் சாணி தான் அள்ளணும், முடி வெட்டுறவன் மகன் முடி தான் வெட்டணும், செருப்பு தைக்கிறவன் மகன் செருப்பு தான் தைக்கணுங்கிற குலத்தொழிலை ஒழிச்சு யாரு வேணும்னாலும் என்ன வேணும்னாலும் ஆகலாம், யாரு வேணும்னாலும் என்ன வேணாலும் படிக்கலாம், என்ன தொழிலை வேணும்னாலும் செய்யலாம்ங்கிறது தான் திராவிடியன் ஐடியாலஜியை. திராவிட மாடல் ஆட்சி முறைங்கிறதே அதுதான். அதுல தான் அவங்க எல்லாம் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்கள நீங்க பாராட்டுறீங்கன்னா என்ன அர்த்தம்? மல்லாக்கப்படுத்த எச்சி துப்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்க நொன்ன சீமான் மூஞ்சியில நீங்களே புளிச்சுன்னு காரி துப்புறீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா உங்க மூத்திரத்தை பிடிச்சி நீங்களே குடிச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி சீமான்ட்ட நான் கேட்கிற அந்த நாக்க புடிங்கிற 4 கேள்விகள் என்னன்னா, உனக்கு எதுக்கு படிச்ச கேண்டிடேட்டுகள், நீ படிச்ச கேண்டிடேட்டுகளை வச்சு என்ன பண்ண போற? உன் ஆட்சியில ஆட்டுப்புழுக்கு அள்ளுறது, மாட்டு சாணி அள்ளுறது, இந்த 2 வேலைகளை தவிர வேற எந்த வேலையும் கிடையாது. ஒன்று, ஆட்டு புழுக்கியை அள்ளி குப்பையில போடணும், அதை ஒழுங்கா அவன் அள்ளுறானா இல்லையான்னு ஒருத்தன் சூப்பர்வைஸ் பண்ணணும், அவங்கெல்லாம் சரியா வேலை செய்யறாங்களா இல்லையா நீ சூப்பர்வைஸ் பண்ணுவ. இவ்வளவுதான் உன் ஆட்சியில் இருக்கிற வேலையை. நீ சீஃப் சூப்பர்வைசரை, உன்னோட எம்எல்ஏ, எம்பிக்கள், மினிஸ்டர்கள்லாம் சூப்பர்வைசர்கள், நாங்கெல்லாம் சாணி ஆட்டு புழுக்க அள்ளுற சாதாரண ஆட்கள், அவ்வளவுதான். இதுதான் உன்னோட ஆட்சி முறையை. இதை தாண்டி எல்லாம் உங்ககிட்ட வேற எந்த திட்ட கூந்தலும் கிடையாது. ஸோ உனக்கு எதுக்கு படித்த கேண்டிடேட்டுகள்லாம்? அவங்கள வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? அவங்ககிட்ட நீ ஏதாவது யோசனை கேட்க போறியா? எந்த மாதிரியான தொழில்களை பண்ணலாம், எதிர்காலத்தில் எந்த மாதிரியான தொழில்கள்லாம் நல்லா இருக்கும், இப்போ இருக்கிற தொழில்களுக்கெல்லாம் எதிர்காலத்தில் என்ன மாதிரியான சிக்கல்கள் வரும், அதை நாம் எப்படி முன்கூட்டியே தடுக்கிறது அப்படின்னு அறிவுபூர்வமாக ஏதாவது ஆராய்ச்சி பண்ண போறியா? இல்லை அறிவுபூர்வமான ஆட்கள்கிட்ட நீ ஏதாவது கேட்க போறியா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எதிர்காலத்தை பற்றின எண்ணமே உனக்கு கிடையாது. நீ பேசுறதெல்லாம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையை ரொமான்டிசைஸ் பண்றது. 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கைக்கு நாமெல்லாம் போகணும், அதுதான் புனிதமானது புண்ணாக்கானதுன்னு தான் பேசிக்கிட்டு திரியிற, அதுதான் சரிங்கிற. நான் சொல்றபடி தான் அத்தனை பேரும் வாழணும், எனக்கு எந்த ஐடியாவும் கொடுக்க தேவையில்ல, எல்லாமே எனக்கு தெரியுங்கிறது தான் உன்னோட நிலைப்பாடு. ஸோ உனக்கு படிச்சவங்கெல்லாம் எதுக்கு, இவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போற? தம்பிகளையும் அண்ணனையும் விட இந்த நாம் தமிழர் கட்சியில வேட்பாளர்களாக நிற்கிறாங்க பாருங்க இந்த 40 கூமட்டைகள், இவங்களை தான் நாக்க புடுங்கிட்டு சாகிற மாதிரி நச்சுன்னு 4 கேள்விகளை கேட்கணும். ஏப்பா சீமானோட எந்த கொள்கை பிடிச்சி போய் இப்ப நீங்க சீமான் கட்சியில போய் வேட்பாளராக நிக்கிறீங்க? சீமானோட எந்த கொள்கை உங்களை ரொம்ப ஈர்த்திருக்குது அதை சொல்லுங்க முதல்ல. அதை வச்சுதான் உங்களுக்கு நாங்க ஓட்டு போடுறதா இல்லையான்னு முடிவு பண்ண முடியும். ஏன்னா ஆல்ரெடி நீங்க திராவிட கட்சிகளோட ஆட்சி முறையில படிச்சு டாக்டரா என்ஜினியரா செழிப்பா இருக்கிறீங்க. எவனுமே டாக்டர் என்ஜினியர் ஆடிட்டர் லாயர்னு எதுவுமே ஆகக்கூடாது. அத்தனை பேரும் அண்ணனோட ஆட்டு பண்ணையில புழுக்க தான் அள்ளணுங்கிறது தான் சீமானோட கொள்கையை. அப்படிப்பட்ட சீமானோட கட்சியில போய் சேர்ந்து கேண்டிடேட்டா வேற நிக்கிறீங்க. ஸோ நீங்க எங்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? என்ன மாதிரியான மெசேஜை நீங்க எங்களுக்கு கன்வே பண்றீங்க? இந்த திராவிட கட்சிகள் எங்களோட வாழ்க்கையவே அழிச்சிருச்சு. நாங்க பாட்டுக்கு எங்க ஊர்ல கோவணத்தை கட்டிக்கிட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு வயிற்றுக்கும் வாய்க்கும் போராடிக்கிட்டு இருந்திருப்போம். எங்களுக்கு தேவையில்லாம இந்த திராவிட கட்சிகள்லாம் டாக்டர் ஆகிறது, என்ஜினியர் ஆகிறது, ஆடிட்டர் ஆகிறதுன்னு பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து எங்களை எல்லாம் படிக்க வச்சு எங்க வாழ்க்கையெல்லாம் சீரழிச்சிருச்சு. ஸோ எங்களுக்கு நடந்த இந்த அநியாயம் எங்க புள்ள குட்டிகளுக்கெல்லாம் நடக்கக்கூடாது. எங்க புள்ள குட்டிகள்லாம் திரும்ப ஆட்டு புழுக்க மாட்டு சாணி அள்ளுறதுக்கு தான் போகணும். அவங்க டாக்டரா என்ஜினியரெல்லாம் ஆகக்கூடாது. அதை திராவிட கட்சிகள் செய்ய போறதில்ல. அதை செய்யறன்னு அண்ணன் சீமான் தான் தலையில் அடிச்சு சத்தியம் பண்றாரு. எங்க புள்ள குட்டிகளெல்லாம் திரும்ப ஆட்டு புழுக்கையும் மாட்டு சாணியும் அள்ள வைப்பேன்னு சீமான் தான் சத்தியம் பண்றாரு. அதனாலதான் நாங்க சீமானை ஆதரிக்கிறோம், சீமான் கட்சியில வேட்பாளராக நிக்கிறோம் அப்படின்னு சொல்ல போறீங்களா? சொல்லுங்க. உங்களோட புள்ள குட்டிகளை எல்லாம் என்ன பண்ண போறீங்க? அண்ணனோட ஆட்டு பண்ணையில சாணி எல்லாம் வைக்க போறீங்களா? இல்ல டாக்டரா என்ஜினியரா உங்களை மாதிரியே ஆக்க போறீங்களா? என்ன பண்ண போறீங்க? இல்ல எங்க புள்ள குட்டிகளையெல்லாம் நாங்க டாக்டரா என்ஜினியரா தான் ஆக்குவோம், ஆனா நீங்க எல்லாம் சாணி தான் அல்லணும்னு சீமான் மாதிரியே நீங்களும் பேச போறீங்களா? அதே அயோக்கியத்தனத்தை தான் நீங்களும் பண்ண போறீங்களா? சொல்லுங்க வேட்பாளர் பெருமக்களே. எனக்கு என்னமோ உங்க நொன்ன சீமான் மாதிரி தான் நீங்களும் பேசுவீங்கன்னு தோணுது. நாளைக்கு எங்களோட புள்ள குட்டிகளையெல்லாம் டாக்டர் என்ஜினியர்னு ஆக்கணும்னு நாங்க ஆசைப்பட்டா, ஏண்டா உங்களோட புள்ள குட்டிகளையெல்லாம் நீங்க டாக்டர் என்ஜினியர்னு ஆக்கிட்டா அப்புறம் சோறு உங்க ஒப்பம் போடுவானா இல்லை கோத்தா போடுவாளான்னு உங்க நொன்ன சீமான் மாதிரி தான் எங்களை பார்த்து நீங்க கேட்பீங்கன்னு தோணுது. அதனால வழக்கம் போல இந்த தடவையும் நீங்க டெபாசிட் வாங்க முடியாது, வாங்க விட மாட்டோம். அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.